அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, 7000 தேவைகளையும் இன்னும் 7000 நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய நபி அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால பரக்கத் பொருந்திய ஒரு முபாரக்கான ரமலானினுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் நபி அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த ஒரு திக்ர் ஒன்றை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. என்ன அப்படின்னா, ஃபஜ்ர் தொழுகை முடித்த பிறகு சஹாபாக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு முசாக்கரா செய்வாங்க. முசாக்கரான்னு சொன்னால் அல்லாஹ் இறக்கிய வஹியை பற்றி சொல்லுவாங்க, குர்ஆனுடைய சட்டத்திட்டங்களை சொல்லுவாங்க, இன்னும் நிறைய பயான்கள், நிறைய சம்பவங்கள், நிகழ்ச்சிகள், இன்னும் நிறைய ஃபிக்ஹ் சட்டங்களை சொல்லுவாங்க. எப்போன்னா ஃபஜ்ர் தொழுகை முடித்த பிறகு. இப்படி எல்லா சஹாபாக்களுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, எல்லா சஹாபாக்களுக்கும் நபி அவர்கள் சொல்லும்போது முஆத் ரலியல்லாஹு மட்டும் ஃபஜ்ர் தொழுகை முடித்த உடனேயே வீட்டுக்கு போயிடுவாங்க. ஃபஜ்ர் தொழுகை முடித்த உடனேயே வீட்டுக்கு போயிடுவாங்க. இதை பார்த்த சில சஹாபாக்கள், என்ன முஆது தினம்தோறும் ஃபஜ்ர் தொழுகை முடித்த உடனே தஸ்பீஹாத்தில் முசாக்கரால உட்காராம வீட்டுக்கு போயிடுறாங்களே உடனே உடனே அப்படின்னு சொல்லி நபி அவர்கள்ட்ட போய் சொல்கிறாங்க சில சஹாபாக்கள். இதை பார்த்த நபி அவர்களும் 2 நாள் அவர்களை கவனிக்கிறாங்க, வர்றாங்க, ஃபஜ்ர் தொழுகை முடித்த உடனே வீட்டுக்கு போயிடுறாங்க. நபி அவர்கள் ஆத்திரமடைந்து அந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு கேட்குறாங்க, முஆதே என்ன ஆச்சு, ஏன் ஃபஜ்ர் தொழுகை முடித்த பிறகு தஸ்பீஹாத் நடக்கும், ஃபஜ்ர் தொழுகை முடித்த பிறகு திக்ர் மஜ்லிஸ் நடக்கும், முசாக்கரா நடக்கும், ஏன் நீ அதிலலாம் கலந்துக்க மாட்ற, என்ன வேலை இருக்கு உனக்கு வீட்டில் அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் கேட்கும்போது நபி அவர்கள்ட்ட முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் 7000 நன்மைகளை எனக்கு பெற்றுத்தரக்கூடிய சில சலவாத்துகள், சில திக்ர்களை வழமையாக நான் செஞ்சுக்கிட்டு வர்றேன். என்னுடைய வீட்டில் நான் முசாக்கரால இங்கே கலந்துக்கிட்டேன் அப்படின்னா அந்த திக்ர்களை என்னால் வளமையாக செய்து முடிக்க முடியாது யா ரசூலுல்லாஹ். அதனால தான் நான் ஃபஜ்ர் தொழுதை முடித்த கையோடு நான் வீட்டுக்கு புறப்பட்டுறேன், வீட்டுக்கு புறப்பட்டு இந்த திக்ர்கள் சலவாத்துகள் எல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. இந்த 7000 நன்மைகளை உனக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர், இதை விட உனக்கு 70,000 நன்மைகளையும் 70,000 தேவைகளையும் உனக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு திக்கரை உனக்கு நான் கற்றுக் கொடுக்கட்டுமா முஆதே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க.
இதை பார்த்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியப்பட்டு 70,000 நன்மைகளையும் 70,000 தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு திக்ருனா அது எவ்வளோ ஒரு சிறப்பிற்குரியதாக இருக்கும். அந்த தேவை என்ன அப்படின்னு, அந்த திக்ரு என்ன அப்படின்னு ஆர்வத்தோடு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்க நபி அவர்கள் இந்த ஒரு திக்ரை கற்றுக் கொடுக்குறாங்க. இன்னும் இந்த ஒரு திக்ர் இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒன்று எங்கேவென்றால் அல்லாஹ்வினுடைய அர்ஷுக்கு கீழே இந்த வாசகங்கள் பொறிக்கப்பட்டு இருக்கின்றது அப்படின்னு சொல்லியும் சில ஹதீஸ்களில் சில ராவிகள் அறிவிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு திக்ர் நாம் அனைவரும் இந்த ஒரு திக்ரை இந்த ரமலானினுடைய மாதத்தில் வழமையாக ஓதக்கூடியவர்களாக நாம் மாறிவிட வேண்டும். அப்படி மாறிவிட்டோம் என்றால் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா ஒன்று விடாமல் நமக்கு நிறைவேற்றி தருவான். எந்த தேவையும் நமக்கு மிச்சம் இருக்காது. எல்லா தேவைகளையும் அல்லாஹு தாலா நமக்கு நிறைவேற்றி தந்து விடுவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் அரபி ஓத தெரியாதவங்க கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்காக வேண்டி தமிழில் எழுதி டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்னும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் அதை பார்த்து நிச்சயமாக வளமையாக ஓதி வாருங்கள். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹு அதத ரிலாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு ஜினத அர்ஷிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மிலா அஸ்ஸமாவாத்திஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மிலா அர்திஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மிலா மா பைனஹுமா, லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக மஅஹு, வல்லாஹு அக்பர் மிஸ்ல தாலிக மஅஹு, வல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல தாலிக மஅஹு. இதனுடைய தமிழ் நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்னும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் பார்த்து ஓதுங்கள். உங்கள் அனைவரினுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.